முருகன் உங்களுடன் என் உங்க வீட்டிலும் இருக்கிறார் என்பதை உணர்த்தும் பத்து அதிசய அறிகுறிகள். வணக்கம் நண்பர்களே. நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது ஒரு சின்ன காயின்சிடென்ஸ் இல்ல, அது ஒரு அழைப்பு. ஆம், முருகன் தான் உங்களை இந்த வீடியோவுக்கு அனுப்பியிருக்கிறார். நீங்க நம்புறீங்களா? சில சமயம் நம்ம வாழ்க்கையில நடக்கிற சில விஷயங்கள் சாதாரணமா இல்ல, அது முருகன் நம்ம கூட இருக்கிறதற்கான அடையாளம். ஆனா நிறைய பேருக்கு அது தெரியாது. அதுக்கு முன்னாடி ஒரு சிறிய விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்றா இந்த சேனல்ல வர்ற ஒவ்வொரு முருகன் ஃபேக்டும் உங்க வாழ்க்கையையே மாத்திடும். அடுத்த சில நிமிடங்கள்ல நீங்க கேட்க போறீங்க, முருகன் உங்களுடன் இருக்கிறார் என்பதை உணர்த்தும் பத்து அதிசய அறிகுறிகள். இது ஒரு சாதாரண லிஸ்ட் இல்ல, இது உங்க வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கும் டிவைன் சிக்னல்ஸ். சிலருக்கு திடீரென மனதில் வரும் அமைதி, சிலருக்கு கனவில் தோன்றும் ஒரு சிவப்பு ஒளி, சிலருக்கு வழியில்லாத இடத்திலிருந்து வரும் உதவி. இதெல்லாம் என்ற சம்பவம் இல்ல நண்பர்களே, இது முருகன் தந்த அறிகுறிகள். அப்படின்னா எப்படி நம்மளை அவர் அருகில் இருப்பது தெரியும்னு சொல்றீங்களா? அதுதான் இப்போ இந்த வீடியோவிலே நீங்க கேட்க போறீங்க. முருகன் எப்போதுமே நம்மோட இருக்காரு. ஆனா நம்ம வாழ்க்கை அவசரத்துல, நம்ம பிரச்சனைகளில, நம்ம கவலைகளில அவங்க சிக்னல்ஸ் நாம மிஸ் பண்றோம். இப்போ அந்த சிக்னல்ஸை புரிஞ்சுக்கணும். ஏன்டா அவங்க நம்மோட இருக்கிறத உணர்ந்த நொடியிலிருந்து நம்ம வாழ்க்கை தானாகவே மாற ஆரம்பிக்கும். முருகன் ஒருவரை விட்டே பிரிய மாட்டார். ஆனா அவர் நம்மோட இருக்கிறதை உணர்வது அது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை நம்ம இதே வீடியோவில் உணரப்போகிறோம். அப்படின்னா ஆரம்பிப்போமா நண்பர்களே? இதோ முருகன் உங்களுடன் இருக்கிறார் என்பதை உணர்த்தும் முதல் அதிசய அறிகுறி. அறிகுறி ஒன்று, திடீர்னு அமைதியாகி விடுற மனநிலை. நீங்க கஷ்டப்பட்டு கோபத்துல வருத்தத்துல இருந்தாலும் திடீர்னு ஒரு அமைதி வந்துவிடும். இதுக்கு பின்னால இருக்கிற சக்தி முருகன் தான். அவர் உங்க மனதை நிம்மதியாக்கி நான் இருக்கேன் என்று சொல்லிக் கொள்கிறார். அந்த அமைதி தெய்வீக அமைதி, யாராலும் உருவாக்க முடியாதது. அது வந்தால் முருகன் உங்க மனசுல குடியிருக்கிறார் என்பதற்கான முதல் அடையாளம். அறிகுறி ரெண்டு, வேல் அல்லது முருகன் சின்னங்கள் மீண்டும் மீண்டும் தோன்றுதல். சில சமயம் நீங்க ஒரு இடத்துல போறீங்க, அந்த இடத்துல வேல் சின்னம், முருகன் படம் அல்லது Om Saravana Bhava எழுத்து எங்கோ கண்ணில் படும். சில நேரம் நீங்க யோசிக்காமலே மொபைல்ல ஸ்க்ரோல் பண்ணும்போது முருகன் போட்டோ வரும். இது சம்பவம் அல்ல, சின்னம்தான். அவர் சொல்லுறாரு, நான் உன்னோடு இருக்கேன், பயப்படாதே. இது தெய்வீக அழைப்பு. அப்படிப்பட்ட சின்னங்கள் உங்க வாழ்வில் வந்தா முருகன் உங்க சுற்றிலும் இருப்பது உறுதி.
அறிகுறி மூன்று, கனவில் முருகன் அல்லது அவரோட அடையாளங்கள் தோன்றுதல். நீங்க கனவில் முருகனை பார்க்கலாம். சில நேரம் முழு ரூபத்துல, சில நேரம் வேல், கோவில் அல்லது தீபம் மாதிரி வடிவத்துல. அந்த கனவுகள் சாதாரணம் இல்லை. அது முருகன் உங்க வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகுது என்பதை முன்பே சொல்லும் டிவைன் மெசேஜ். அவர் கனவில் வந்து நிம்மதியை கொடுக்கிறார், வழிகாட்டுகிறார். அந்த நாளிலிருந்து உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் தொடங்கும். இதுதான் முதல் மூன்று அறிகுறிகள். இவை தெரிஞ்சவங்க உடனே உணர்வாங்க, ஆமா இதெல்லாம் எனக்கு நடந்ததே என்று. அது முருகன் உங்க வாழ்க்கையோட பேசுற வழி. அறிகுறி நான்கு, திடீர் நிம்மதி வரும் தருணங்கள். நீங்க ஒரு பெரிய பிரச்சனையில இருந்தாலும் திடீர்னு மனசு கால்மாகிவிடும். எந்த காரணமும் இல்லாம நிம்மதியை தோன்றும். இதுதான் முருகன் உங்க ஆன்மாவை தொட்டிருப்பதின் அடையாளம். அவர் சொல்றாரு, நான் உன்னோடு இருக்கேன், உன் பயம் என் கிட்டவை. அந்த நிம்மதி வந்த பிறகு வாழ்க்கை திசை மாறும். சில சமயம் நீங்க உங்க ப்ராப்ளம்ஸ்ல விழுந்துட்டு ஹோப்லெஸ்ஸாக இருக்கலாம். ஆனா அந்த நிம்மதியான ஃபீலிங், அது தெய்வீக அஷூரன்ஸ். அந்த தருணம் வந்தா தெரிஞ்சுக்கோ, முருகன் உன்னோடு இருக்கிறார். அறிகுறி ஐந்து, முருகன் பாடல்கள் அல்லது பெயர் அடிக்கடி கேட்கப்படும். சில நாட்களில நீங்க போன்ல சாங் ஓபன் பண்ணாமலே முருகன் சாங்ஸ் ஆட்டோ பிளே ஆகும். ரேடியோல, யூடியூப் ஷார்ட்ல அல்லது சாலை கடக்கும்போது Om Saravana Bhava ஒலி வரும். இது தற்செயலா தோணலாம். ஆனா அது தற்செயல் இல்ல. முருகன் உங்க நினைவுல இருக்க சொல்றாரு, நான் உன்னோட இருக்கேன், உன்னை மறக்கல. அந்த பெயர் அடிக்கடி கேட்கப்படுவது அவர் உங்க வாழ்க்கையில் இருக்கிறதின் அழகான நினைவூட்டல். அறிகுறி ஆறு, வீட்டில் தெய்வீக வாசனை அல்லது காற்று உணர்தல். நீங்க வீட்டில் தனியாக இருந்தாலும் திடீர்னு ஒரு மந்தார பூவின் வாசனை, வேப்பிலை வாசனை அல்லது ஒரு தெய்வீக சாந்தி போல மனம் வீசும். அந்த நிமிடம் அந்த காற்று முருகன் வருகையின் சின்னம். அவர் உங்க வீட்டுக்குள் ஆசீர்வதிக்க வர்றார். அந்த நிமிடம் நீங்க சிரிக்கணும், பயப்படக்கூடாது. ஏனெனில் அந்த காற்று தெய்வீக சக்தி நிறைந்தது. அறிகுறி ஏழு, பிரச்சனைகளுக்கு திடீர் தீர்வு கிடைப்பது. நீங்க கஷ்டப்பட்டு எங்க போனாலும் ஆன்சர் கிடைக்காத ஒரு பிரச்சனையில இருந்தா திடீர்னு ஒரு நாள் சரியான வழி தோன்றும். அல்லது யாரோ வந்து உதவி பண்ணுவாங்க. அந்த யாரோ என்பது பல சமயம் முருகன் அனுப்பிய ஒருவன் தான். அவர் தன் வழியில உனக்கு உதவி செய்கிறார். அதனாலே ஏதாவது பிரச்சனை தீர்ந்தால் அட காயின்சிடென்ட் தான் நினைக்காதீங்க. அது முருகனோட ஆசீர்வாதம். அறிகுறி எட்டு, முருகன் கோவில் அழைப்பது. சில சமயம் நீங்க எதுவும் பிளான் பண்ணாமலே முருகன் கோவிலுக்கு போய் விடுவீங்க. யாராவது அழைப்பாங்க அல்லது திடீர்னு ஆசை வரும்.
இன்னைக்கு Murugan கோவிலுக்கு போவோமா? அந்த எண்ணம் தானே அவர் அழைப்பு. அவர் உன்னை பார்க்க வர சொல்றாரு. அந்த நாள் நீங்க கோவிலுக்கு போய் Murugan ஐ பார்த்து சிரிச்சீங்கன்னா நிச்சயம் அந்த வாரம் உங்க வாழ்க்கையில நல்ல விஷயம் நடக்கும். அறிகுறி ஒன்பது, உங்க வீட்டில் பறவை, பூ அல்லது தெய்வீக ஒளி வருதல். நீங்க வீட்டில் இருக்கும்போது திடீர்னு மயில் குரல் கேட்கலாம். அல்லது சிறிய பூ உங்க வீட்டுக்குள்ளே விழும். சில சமயம் தீபம் தானாக காற்றெல்லாம் மின்னும். இது எல்லாம் தெய்வீக அடையாளம். Murugan உங்க வீட்டை ஆசீர்வதிக்க வர்றார். அந்த தருணத்துல வேல் வேல் Murugan என்று சொல்லுங்க. அவர் உங்க வீட்டில் நிலை நிற்பார். அறிகுறி பத்து, உங்க உள்ளம் உறுதி அடையும். மிக முக்கியமான அடையாளம் இதுதான். எந்த கஷ்டமும் வந்தாலும் உங்க உள்ளம் நான் சரியாகுவேன் என்று சொல்லும். அந்த நம்பிக்கை, அந்த உறுதி Murugan தரும் தெய்வீக விசுவாசம். அவர் உன்னோட இருக்கிறதால தான் உன் மனசு வலிமையா இருக்கு. அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கையை மாற்றும் சக்தி. அது வந்தா உறுதியாக சொல்லலாம், Murugan உன்னோட இருக்கார், உன் வீட்டிலும் இருக்காரு. இந்த பத்து அறிகுறிகளும் உங்க வாழ்க்கையில நடக்கிறதா அப்படின்னா Murugan உங்க வீட்டிலும் உங்க இதயத்திலும் இருக்கிறார். அவர் உங்களை காப்பாத்துறாரு, வழிகாட்டுறாரு, ஆசீர்வதிக்கிறார். அவரை நம்புங்க. அவர் உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளையும் அர்த்தமுள்ளதாக்குவார். நம்ம எல்லாருக்கும் ஒரே வேண்டுகோள், Murugan நம்மோட இருக்கணும், நம்ம வீட்டுல சாந்தி நிலைக்கணும், நம்ம மனசு எப்போதும் நல்லதா இருக்கணும். நீங்க இதை உண்மையா ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு வேல் வேல் Murugan என்று காமெண்ட் பண்ணுங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க மற்றும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு தெய்வீக ரகசியத்துடன் சந்திப்போம். அது வரைக்கும் Murugan உங்க மனசிலும் உங்க வீட்டிலும் பிரகாசிக்கட்டும்.